அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆயக்குடி மரத்தடி இலவச பயிற்சி மையம் வழங்கிய, அதாவது காவலர் தேர்வு, group one, group two, group four ஆகிய தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கான சிறப்பு PDF வாரம் வாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க தேர்வு வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதோட PDF லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணுறோம். அதன் மூலிமா நீங்கள் இலவசமாக பயிற்சிக்காக டவுன்லோட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் இலவச மெட்டீரியல்ஸ் வந்து நிறையா கொடுக்க இருக்கிறோம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்போவுமே வேண்டும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இலவச மெட்டீரியல் கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் போய் சென்றடையணும். இந்த PDF எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்றது நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. தினசரி நோட்ஸ் அப்டேட்டுக்கு இலவசமாக பெற டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதுலையுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.